அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். திருச்செந்தூர் முருகன் ஆலயம் சென்றால் அங்கிருந்து இந்த 3 பொருளை உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்களது தரித்திரம் நீங்கும், வறுமை நீங்கும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியதற்கு செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். எளிமையான வழிபாட்டு முறைகள், எளிமையான சூட்சம முறைகள் நம்பிக்கையோடு செய்யும் போது நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அறுபடை வீடுகளில் இந்த வீடு மட்டும் பார்த்தீங்கன்னா கடல் பகுதியை சார்ந்து இருக்கும். குன்றிருக்கும் இடத்தில் எல்லாம் குமரன் குடியிருப்பார். ஆனா இந்த அறுபடை வீட்டில் திருச்செந்தூர் முருகன் மட்டும் பார்த்தீங்கன்னா கடலோரத்துல வீற்றிருக்கிறார். இந்த முருகப்பெருமானுக்கு அதீத சக்தி உண்டு. குழந்தை வரம், நோய் தீர்க்கக்கூடிய சக்தி, கடனை தீர்க்கக்கூடிய சக்தி, குழந்தைகளுக்கு கல்வியை வாரி வழங்கக்கூடிய சக்தி. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய குருவை வணங்கினால், குரு வழிபட்ட ஸ்தலம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். அங்கு வீற்றிருக்கக்கூடிய குருவை உங்கள் குழந்தைகள் வணங்கினால் கல்வியில கண்டிப்பா சிறந்து விளங்குவாங்க. அத மாதிரி திருமண தடை நீங்குவதற்குன்னு எல்லா விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் படை வீட்டு முருகன் தனி சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த தெய்வமாக அங்கு வீற்றிருக்கிறார். முருகன் ஆலயத்துக்கு நீங்க எப்ப போனாலும் சரிங்க, கண்டிப்பா எப்படி திருப்பதி போயிட்டு வந்தா திருப்பம் ஏற்படும் அப்படிங்கிற பழமொழி உண்மையோ, அதை போல திருச்செந்தூர் சென்று வந்தால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு திருப்பம் ஏற்படும். அங்க போயிட்டு வந்தவங்ககிட்டலாம் நீங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அதுவும் சஷ்டியில விரதம் இருந்து வழிபட்டவங்களெல்லாம் கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க. அவங்க வாழ்க்கையில் நடந்த பல அற்புதங்களை நிச்சயமா சொல்லுவாங்க. சமீபத்துல கூட நீங்க முருகா முருகான்னு ஒரு பெண் வந்து அழைத்ததை எண்ணி அவங்களுடைய நகை வந்து கடலுக்கு வெளியில வந்துச்சு. குளிச்சிட்டு இருக்கும்போது செயின் வந்து மிஸ் ஆகி போயிடுது. முருகனை எண்ணி மனதார கூப்பிடும்போது அத்தனை பெரிய கடல்ல இருந்து அவங்க செயின் வெளியில வந்தது. நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இப்ப நான் உதாரணத்துக்கு இது வந்து செய்தியா வந்ததுனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்கிறதுனால சொல்றேன். மற்றபடி திருச்செந்தூர் போயிட்டு வந்தவங்கட்டெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த முருகப்பெருமானவர் அப்படின்னு.
அந்த முருகப்பெருமானை வழிபட போகிற அன்னைக்கு நீங்கள் வீட்டில இருந்து போகும்போதே 2 காலி வாட்டர் பாட்டிலும் ஒரு சின்ன மஞ்சள் பையும் எடுத்துகிட்டு போயிடுங்க. அங்கே போய் ஒரு பாட்டிலில் கடல் நீர் எடுத்துக்கோங்க, ஒரு பாட்டிலில் நாழிக்கிணறு. அந்த நாழிக்கிணறும் பார்த்தீங்கன்னா அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு இடம். கடல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிணறுல நல்ல தண்ணி வரும். சுரக்க சுரக்க தண்ணி உரல் மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் அதில் தண்ணியை நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கலாம், வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு அற்புதமாக சக்தி வாய்ந்த அந்த நாழி கிணத்துல இருந்து ஒரு பாட்டிலில் தண்ணி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலோரத்துல இருந்து சுத்தமான மண். ஆனால் இப்போ கடலோரத்தில் நிறைய அசிங்கம் பண்ணி விற்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா அங்கே ஒரு ஐயா கோயில் இருக்கும். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கும். அங்கேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மண் எடுத்துக்கோங்க. இது மூணையும் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வாங்க. முடிந்தால் செவ்வாய்க்கிழமை போய் தரிசனம் பாருங்க, இல்லை கார்த்திகை நட்சத்திர நாளில் பாருங்க, இல்லை சஷ்டி திதி வரக்கூடிய நாளில் அல்லது விசாகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் பாருங்க, வியாழக்கிழமையில போய் பாருங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. போய் தரிசனம் பார்த்துட்டு இந்த 3 பொருளையும் எடுத்து கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜையில் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த நாட்கள்லாம் அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெளிச்சு விடுங்க. அந்த மண்ணை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சின்ன மூட்டையாக கட்டிக்கோங்க. மஞ்சள் அல்லது பச்சை நிற துணியில் போட்டு ஒரு மூட்டையாக கட்டி அது கூட ஒரு 1 ரூபாய் நாணயத்தை வச்சு உங்களுக்கு என்ன வேண்டுதலோ, எனக்கு இது நிறைவேறணும்ப்பா முருகா, அடுத்த வரும்போது இந்த மண்ணையும் இந்த காணிக்கையும் நான் 1 ரூபாய்ன்னு சொல்லியிருக்கேன், நீங்கள் எவ்வளோ வைக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அவ்வளோ வச்சுக்கோங்க. இந்த காணிக்கையும் இந்த மண்ணையும் உன் இடத்துல கொண்டு வந்து நான் ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டி உங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது சுத்தபத்தமான இடத்துல வச்சுக்கோங்க. அடுத்த தடவை முருகன் ஆலயத்துக்கு போகும்போது அந்த மண்ணை போட்டு அந்த காசை அந்த உண்டியலில் போட்டு வந்துருங்க. நீங்கள் நினச்சி இதை மட்டும் செஞ்சு பாருங்களேன், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக தீரும். முருகனுடைய பல அற்புதங்களை நம்ம வாட்ஸ்அப் மூலமாக கூட பகிர்ந்துக்கோங்க. நான் மற்றவர்களுக்கும் பரப்புகிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரம் செய்துக்க விரும்பினாலும் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, 9344692042 இதுதான். இந்த வாட்ஸ்அப் நம்பரில் முருகன் உங்கள் வாழ்க்கையில் நடத்திய அற்புதங்களை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷார்ட்ஸ் வடிவில் நான் மற்றவர்களுக்கும் அதை பகிர்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.